வணக்கம் நண்பர்களே. கியா பார்த்தீங்க அப்படின்னா syros காரோட ப்ரைஸ் வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரைஸை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பேஸ் மாடல் எதுலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது, டாப் மாடலோட ப்ரைஸ் வந்து என்ன, அதே மாதிரி நமக்கு வந்து சோனட்டு செல்டோஸ் இந்த ப்ரைஸோடு வந்து கம்பேர் பண்ணும்போது நமக்கு சைரோஸோடைய ப்ரைஸ் வந்து எப்படி இருக்குது இதை பற்றியும், அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ஹரியர் EV காரை வந்து 2025 பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. பட் வந்து அது வந்து ஒரு டாப் மாடலாக இருக்கலாம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழே வரக்கூடிய மிட் வேரியண்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது, டாப் மாடலோட கம்பேர் பண்ணும்போது மிட் வேரியண்ட்டில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாறுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து syros பற்றி வந்து பார்ப்போம். சைரோஸோட ப்ரைஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சைரோஸோட டிசைன் பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். சைரோஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே வந்து குளோபலாக நம்ம கியா நிறுவனம் விற்பனையில் வச்சுருக்கக்கூடிய EV9 மற்றும் EV3 இந்த ரெண்டு கார் மாடல்களை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸி டைப்பில் ஒரு 4 மீட்டருக்குள்ளே வந்து வர மாதிரி ஒரு சூப்பராக நீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து syros வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நமக்கு அதேமாதிரி வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் வரதுனால ஒரு வயசானவங்களாம் ஈஸியாக ஏறி உள்ளே உட்கார முடியும். கேபின் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி லோ செட்டாக வந்து வெர்டிக்கல் LED headlight வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபெண்டர் வரைக்கும் பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகி நமக்கு வந்து வருது. 17 இன்ச்சில் வந்து ஸ்டைலிஷான அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. பாடி கலரில் வந்து பி பில்லர் வந்து நமக்கு வந்து வருது. ரூஃப் ரயில் வசதி வரும். ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் பார்த்தோன்னா high mounted L shape tail light வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ரியர் விண்ட்ஸ்க்ரீனில் வந்து வருது. ஸோ ரியர் போர்ஷனையும் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக வந்து மாற்றுது அப்படின்னு வந்து சொல்லலாம். கீழே அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சங்கியாக வந்து பம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டபுள் டோன் கலரில் வந்து வருது. பிளாக்கு வித்து சில்வர் ஃபினிஷில் பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கலாக வந்து ஸ்டாப் லாம்ப் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி இண்டிகேட்டர்ஸ் வந்து ரெண்டு சைட்லேயுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 8 விதமான கலர் ஆப்ஷன்ஸில் syros வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அரோரா பிளாக் பியல் கலர் இருக்குது, frost blue, glacier white pearl, gravity grey, imperial blue, intense red, Peter olive மற்றும் ஸ்பார்க்லிங் சில்வர். இந்த மாதிரி 8 விதமான கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து 12.3 இன்ச்சில் வந்து டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், இன்னொன்று வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வருது. அதேமாதிரி கிளைமேட் கண்ட்ரோலுக்காக பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் வந்து ஒரு அடிஷ்னலாக இன்னொரு டிஸ்பிளே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 2 ஸ்போக்கு ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து யூனிக்காக பார்த்தீங்கன்னா ஆஃப் சென்டரில் வந்து கியா லோகோ வந்து நமக்கு வந்து வருது. ஏசி வென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா லென்த்தியாக வந்து கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே வசதி வந்து வருது. வென்டிலேட்டட் வசதி வந்து 4 சீட்டுக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஜென்ரலாக வந்து கார்களில் வென்டிலேட்டட் சீட்ஸ் அப்படின்னா அது வந்து ஃப்ரண்ட் ரோக்கு மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. பட் கியா சைரோஸில் வந்து 4 சீட்ஸுக்குமே வந்து வென்டிலேட்டட் வசதி வந்து கொடுக்குறாங்க. ஆம்பியன் லைட்டிங் வந்து வருது. அதேமாதிரி சீட்ஸை பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரிக்ளைன் பண்ணிக்க முடியும். செகண்ட் ரோ வந்து 60:40 அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணியும் வந்து வச்சுக்க முடியும். பனரோமிக் சன்ரூஃப் வசதி கொடுக்குறாங்க. பவர்டு டிரைவர் சீட் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் வசதி வருது. 8 speaker Harman Kardon sound system வந்து வருது.
அதேமாதிரி சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா 6 விதமான 6 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் வந்து வருது. ஃப்ரண்ட்டு மற்றும் ரியரில் பார்க்கிங் சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. 360 டிகிரி கேமரா வருது. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து syros காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு விதமான இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி டிரான்ஸ்மிஷனும் பார்த்தீங்கன்னா மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து பெட்ரோல் இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா 1.0 litre 3 cylinder turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சம் 120 ஹார்ஸ் பவரையும் 172 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து டீசல் இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா 1.5 litre 4 cylinder diesel engine வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் 116 ஹார்ஸ் பவரையும் 250 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாகவே நமக்கு பெட்ரோல் டீசல் ரெண்டுலையுமே கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஆப்ஷனல்னு பார்க்குறப்போ டாப் வேரியண்ட்டில் பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் 7 ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுப்பாங்க. அதேமாதிரி நமக்கு டீசலை பொறுத்த வரைக்கும் 6 ஸ்பீடு டார்க் கன்வெர்டர் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இப்போ எந்தெந்த கார் மாடல்களுக்கெல்லாம் வந்து போட்டியாக வந்து syros விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னா டாடா நெக்ஸானுக்கு கடுமையான போட்டியை ஏற்படுத்தும். அதே மாதிரி Maruti Brezza, Skoda Kylaq, Hyundai Venue இந்தந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து ஒரு 25,000 ரூபா டோக்கன் அமௌண்ட்டு கட்டி இந்த காரை நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போ டெலிவரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பிப்ரவரி மிட்லேருந்தே நமக்கு வந்து டெலிவரி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 6 விதமான வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்கு. 2 விதமான இன்ஜின் ஆப்ஷன்லேயும் வந்து கிடைக்குது. இப்போ வந்து பேஸ் மாடலோட ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப 9 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் வந்து பேஸ் மாடல் வந்து ஃபஸ்ட்டு மாடல், அந்த base model petrol manual transmission மட்டும்தான் வந்து கிடைக்கும். 9 லட்சம் ப்ரைஸு. அடுத்த ரெண்டாவது மாடல் பார்த்தீங்கன்னா HTKO அப்படிங்கிற இந்த ரெண்டாவது மாடல் வந்து பெட்ரோலில் மேனுவல்லையும் வந்து கிடைக்குது, டீசலில் மேனுவல்லையும் வந்து கிடைக்குது. ஆட்டோமேட்டிக் வந்து கொடுக்கல. இப்போ பெட்ரோல் மேனுவல் எடுத்துக்கிட்டோன்னா 10 லட்சம் ரூபாய் வந்து வரும். அதுவே வந்து டீசலில் மேனுவல் எடுத்தோம் அப்படின்னா 11 லட்சம் ரூபாய் வந்து வரும். அடுத்து மூணாவது வேரியண்ட் வந்து HTK plus அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் கொடுக்குறாங்க, பட் பெட்ரோலில் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட ப்ரைஸ் வந்து 11.50 லட்சம் வரும். பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ப்ரைஸு 12.80 லட்சம் வரும். டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ப்ரைஸு 12.50 லட்சம் வந்து வரும். அடுத்த நாலாவது வேரியண்ட் வந்து HTX அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட்டும் சேம் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் பெட்ரோலில் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பார்த்தோன்னா பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் 13.30 லட்சம் வரும். பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் 14.60 லட்சம் வரும். டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் 14.30 லட்சம் ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து அஞ்சாவது வேரியண்ட் வந்து HTX plus அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் மட்டும்தான் வந்து கிடைக்கும். இப்போ பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் எடுத்தோம்னா 16 லட்சம் வரும். டீசலில் ஆட்டோமேட்டிக் எடுத்தோம்னா 17 லட்சம் ரூபாய் வந்து வரும். அடுத்து ஃபைனல் இருக்கிறதே டாப் மோஸ்ட் வேரியண்ட் வந்து HTX plus அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட்டில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாஸ் மட்டும் வந்து ஆட் ஆகுது. இப்போ வந்து பெட்ரோல் எடுக்கிறோங்கிற பட்சத்தில் நமக்கு 16.80 லட்சம் வந்து வரும். டீசல் எடுக்கிறோங்கிற பட்சத்தில் 17.80 லட்சம் வரும். ரெண்டுலேயுமே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து நமக்கு சோனட்டை விட அதிகம், பட் செல்டோஸை விட கம்மின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சோனட் பொறுத்த வரைக்கும் வந்து பேஸ் மாடல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 8 லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும். டாப் மாடல் பொறுத்த வரைக்கும் வந்து 14.95 லட்சம் வந்து வரும். அதுவே வந்து நமக்கு செல்டோஸ் எடுத்தோம் அப்படின்னா 11.13 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகும். 20.51 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ இது ரெண்டுக்கும் இன்டர்மீடியேட்டாக தான் பார்த்தீங்கன்னா syros காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹரியரில் வந்து ஒரு மிட் ஸ்பெக் வேரியண்ட்டை வந்து இப்போ வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து மறைச்சி வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம 2025 குளோபல் எக்ஸ்போலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹரியர் EV காரை வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு ஒரு ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான் வந்து வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து டெஸ்ட் பண்ணுற மாடல் அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து மிட் ஸ்பெக் வேரியண்ட் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரீசன் என்ன அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு பாரத் எக்ஸ்போவில் பார்த்த மாடலுக்கும் இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்க மாடலுக்கும் வந்து சேஞ்ச் ஆகுது. என்னென்னா நமக்கு வந்து க்ளோஸ்ட் ஆஃப் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்ப கண்டிப்பாக இது வந்து ஒரு பெட்ரோல் மாடல், ஐசி இன்ஜின் வந்து கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா நமக்கு வந்து டயரோட சைஸ் பார்த்திங்கன்னா வந்து கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து 18 இன்ச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து நமக்கு ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருந்த மாடல் வந்து 19 இன்ச்சில் கொடுத்தாங்க, 245 செக்ஷனில் வந்து கொடுத்தாங்க. பட் இப்போ ரோட்டில் வந்து டெஸ்ட் பண்ண மாடல் வந்து அந்தளவுக்கு செக்ஷனும் வந்து அதிகமாக கொடுக்கல, கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. சைஸும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இப்போ அந்த ஸ்பை ஷாட்டில் பார்க்கக்கூடிய மாடல் பார்க்குறப்ப இன்டீரியர் வந்து 12.3 இன்ச்சில் வந்து நமக்கு ஃப்ரீ ஸ்டாண்டிங் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து wireless Android Auto, Apple CarPlay வசதி இருக்கிற மாதிரி தெரியுது. இது வந்து ஐசி இன்ஜினில் இருக்க அதே இன்டீரியர் வந்து நமக்கு வந்து ஈவிலே வந்து வருது. டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோலும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து வீலோட சைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி இன்டீரியர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டாப் மாடலில் இருக்கிற மாதிரி இல்லாமல் சில ஐசி இன்ஜினில் வர மாதிரி சில விஷயங்கள் வந்து தெரியுது. இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப இப்போ டாப் ஸ்பெக்கு தாண்டி மிட் ஸ்பெக் வேரியண்ட்டையும் இப்போ வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து இந்த ஹரியர் ஈவியை நம்ம வந்து இந்தியன் ரோட்ஸில் வந்து பார்க்கலாம். சீக்கிரமாகவே வந்து விற்பனைக்கு வந்து வர ஒரு பிளானில், விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் தான் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்துருக்காங்க. நன்றி.